என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபரை நான் வர வைக்கப் போகிறேன். இந்த நபர் உன் வாழ்க்கையில் இப்பொழுது கட்டாயமாக வர வேண்டும். ஏனென்றால் இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கப் போகின்றது. அலட்சியப்படுத்தாமல் கேட்டுவிட்டாயானால் இவரின் வருகையானது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எல்லா விஷயங்களும் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த ஒரு நபரால் ஒட்டு மொத்தமாக மாறிவிடப் போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையானது எந்த விஷயங்களை கொடுத்திட்டாலும் அதிலிருந்து உனக்கான தெளிவை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உனக்காக என்றும் உறுதுணையாக இருக்கின்ற இந்த வராகி இனி எந்த நேரத்திலும் உனக்கான மாற்றங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா நினைத்து விட்டால் எல்லாவற்றையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க முடியும். நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மாற்றங்களை உன்னால் சரியாக கண்டுபிடிக்க முடியும். வராகி உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே உனக்கு நடக்கின்ற நன்மைகளை நீ சரியாக உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். யாரும் நமக்கில்லை, இந்த வாழ்க்கையில் நம்மை சேர்ந்து யாரும் நமக்கு நன்மைகளை நடத்தவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனி இது எல்லாவற்றையும் கடந்து உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாவற்றையும் நீ உனக்கானதாக மாற்றக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எந்த நிலையிலும் நீ உனக்கான நன்மைகளை என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நம்பு. நான் இருந்து உன்னோடு உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை சரியானபடி நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு ஒருவரின் வாழ்க்கையில் முழுமையாக இருக்கும் பொழுது வேறு எதை பற்றியுமே யோசிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு அதிகமாக தேவையில்லை என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டமும் கவலையும் கண்ணீர் துளிகளும் உனக்கு நிரந்தரமானது கிடையாது. அது வருகின்ற பொழுது சட்டென்று ஒரு நொடியில் அதை நீ மாற்றிவிட முடியும். ஒரு நொடியில் அதிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும். நீ நினைத்தால் கடந்து வந்த பாதையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் உன்னால் சரி செய்துவிட முடியும்.
இந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ சரியாக நடந்து கொள்கிறாயா என்பது உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நான் தர நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, எல்லையற்ற அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய சில நல்ல உறவுகள் இந்த வாழ்க்கையில் உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற உறவுகளை எப்பொழுதுமே இழந்துவிடக்கூடாது. நமக்கு யாருமே இல்லை, நமக்கு நல்லதை நடத்த இங்கு யாருமே இல்லை என்று நாம் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமக்காக வருகின்ற சில நபர்களை நாம் விட்டுவிடக்கூடாதல்லவா? உன் தாயானவள் உனக்கு ஒரு நபரை அடையாளம் காண்பித்து கொடுக்க வருகிறேன் என்றால் இவரை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இருந்து நீ விட்டுவிடக்கூடாது. மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்புகள் உனக்கு கிடைக்காது. மீண்டும் மீண்டும் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஒரு முறை உன்னை தேடி உண்மையான அன்பு வரும் பொழுது அந்த அன்பை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றிவிட வேண்டும். எந்த தருணத்திலும் அவர்கள் உன்னோடு இருப்பதை நீ உறுதி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக உன்னோடு இருக்கின்றவர்களை தாண்டி நான் ஒரு நபரை உன் வாழ்க்கையில் அனுப்பப் போகிறேன் என்றால் அவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உன் தாயானவள் உனக்கு காண்பித்து கொடுக்கக்கூடிய ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய ஒருவராகத்தானே இருக்க முடியும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் இந்த தாயானவள் உனக்கு சொல்வதும் இல்லை, உன் மனதை குழப்புவதும் இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எப்பொழுதும் மனத்தெளிவோடு இரு. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்றுமே நிரந்தரமானது கிடையாது. அதுபோல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உறவுகளும் நிரந்தரமானவர்கள் கிடையாது. யாருடைய மனது எப்பொழுது எப்படி மாறும் என்று யாரும் இங்கு அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. எந்த நேரமும் யாரும் எப்படியும் வேண்டுமானாலும் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். அதனால் உன்னோடு இருக்கின்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ அவர்களோடு பழக வேண்டும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளே அதிகமாகிறது.
நமக்கு நினைத்ததை இவர்கள் நடத்தவில்லையே, நாம் ஆசைப்பட்டதை இவர்கள் கொடுக்கவில்லையே, நாம் நினைத்தது போல எதுவுமே நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி வேதனைகள் உனக்குள் அதிகமாகிக் கொண்டிருக்குமே தவிர என் பிள்ளையே, வேறு எந்த விஷயங்களும் உனக்கு நிச்சயமான கஷ்டத்தை கொடுக்காது. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் உனக்கான தெளிவுகள் உனக்கு கிடைத்து விட்டால் போதும். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருக்கும் பட்சத்திலும் உனக்கு இந்த தெய்வம் துணை நிற்கிறது என்பதனை புரிந்து கொள். அம்மா ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்லவர்களை நான் அடையாளம் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற நேரம் உனக்கு அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய தருணம். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து உனக்கென என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனையையும் தாண்டி நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களுக்காக இனி எப்பொழுதுமே வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. இனிமேல் என்ன நடந்தாலும் நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும். அதுவரையிலும் சற்று பொறுமையாக நீ இருக்க பழகு. என் பிள்ளையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அனுப்பக்கூடிய ஒரு நபர் யாராக இருக்க முடியும் என்று நினைத்தாயா? நாளைய தினம் சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற நாள். சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த பேரதிர்ஷ்டத்தின் நாளாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நாளைய தினம் அந்த முருகப்பெருமானினுடைய அருள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நான் தேடி வருகின்ற நபர் எப்பேற்பட்ட அடையாளத்தை கொண்டவர் என்பதனையும் உனக்கு நான் நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்யக்கூடியவர் முருகப்பெருமானின் அடையாளத்தோடு உன் முன்னால் வரக்கூடியவர். நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவரை நீ கண்டுவிட்டாயானால் அப்பொழுதே நீ எண்ணிவிடலாம், முருகப்பெருமானினுடைய அருள் நமக்கு நிறைவாக கிடைத்து விட்டது என்று. என் பிள்ளையை, பச்சை வண்ணத்தில் கழுத்தில் துண்டோ அல்லது பச்சை வண்ணத்தில் வேஷ்டியோ கட்டிக்கொண்டு யாரேனும் உனக்கு எதிரில் செல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ளலாம், முருகப்பெருமானின் அருள் உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கிறது என்று.
கந்தன் உன் வாழ்க்கையில் நிறைவாக நிறைந்து நிற்கிறார் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எதிர்பாராமல் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் கிடைக்கும். என் பிள்ளையே, பொதுவாகவே நாம் தெய்வங்களை வணங்குகிறோம். ஆனால் அந்த தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்கிறதா என்று கேட்டால் அது சந்தேகம்தான் அல்லவா? அந்த சந்தேகத்திற்கெல்லாம் பதில் கொடுக்கும்படி இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சிறந்த சந்தோஷத்தை இப்பொழுது கொடுக்க வரப்போகின்றது. தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் நம்மை ஆசீர்வதிக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதுமல்லவா? வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை அல்லவா? அதனை மனதில் உறுதியாக கொண்டு எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நன்மைகளை நீ புரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். வேறு எதை நினைத்துமே என் குழந்தை வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது உனக்கு ஒரு நாளும் இல்லை என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். நல்லது எது கெட்டது எது என்று நீ உணர்ந்து கொள்கின்ற தருணங்களில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வரும். மேலும் மேலும் உனக்கான பல சந்தோஷங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். அது வரையிலும் என் பிள்ளை எதற்கும் மனம் கலங்கி விடாதே. எந்த நிலை கண்டும் நீ வேதனைப்பட்டு விடாதே. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வருகிறதே என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. சந்தோஷங்கள் உனக்கு நிறைவாக இருக்கிறது என்பதனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். கண்ணீர் துளிகள் தேவையற்றது. வாழ்க்கையில் சிந்தனைகள் தேவையான விஷயங்களுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகள் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமும் உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். சர்வ நிச்சயமான அன்பு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். சர்வ நிச்சயமான அன்பை இந்த வாழ்க்கை உன்னுடையதாக்கி நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய்.
நான் கொடுக்கின்ற மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதில் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். வராகியினுடைய அன்பினால் நாளைய விடியலில் முருகப்பெருமானினுடைய ஆசிகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதுமே நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு பெருமகிழ்ச்சி உறுதியாகும். இனி உனக்கு என்றும் என்றென்றும் நம்பிக்கை நிறைவானதாக மாறும். கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேலும் என் பிள்ளை யாரிடத்திலும் பணிந்து நின்றோ, யாரிடத்திலும் எதையும் வேண்டி நின்றோ நீ எந்த ஒரு விஷயத்தையும் பெற முடியாமல் நிற்காதே. நீ நினைக்கின்ற அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியோடு உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். கந்தனின் அருளை பெறக்கூடிய நாள் நாளைய விடியல் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பன் முருகன் உனக்கு நினைத்ததை நடத்தி கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு என் பிள்ளை நீ அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாயல்லவா? நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றி இனி என்றும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி உனக்கான வெற்றி விடியலை கொடுப்பதற்காக இந்த பஞ்சமி இரவில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நிறைவான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே இந்த இரவை நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய். இந்த இரவு உனக்கு நிச்சயமாக மன அமைதியை கொடுத்து நல்லதொரு உறக்கத்தை கொடுக்க வேண்டும். உறக்கம் இல்லாமல் போனால் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையுமே உனக்கு நன்மைகளாக தோன்றாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.